கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும், பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரத்திடுவாய். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அறுந்திடும். உன்னை ஒடுக்கும் கட்டுகளெல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அறுந்திடும். உனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும். அனுகூல வாசல்கள் உனக்காக திறந்திடும். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் அடைந்திடுவார். துன்மார்க்கன் உன் காலில் சாம்பலாய் மாறிடுவான். மின்னலை போலவே சத்துரு வீழ்ந்திடுவான். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திர.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபது வசனங்கள். உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுகளையும் திறந்து வனாந்தரத்தை தண்ணீர் தடாகமும் வறண்ட பூமியை நீர்க்கேணிகளுமாக்கி வனாந்தரத்திலே கேதுரு மரங்களையும் சீத்தி மரங்களையும் மிருதுச்செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்தர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன். கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்றும் யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள். இது ஒரு அருமையான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை வாசிக்கும் போது நமக்கு உள்ள ஒரு சந்தோஷம் வருது பாருங்க. ஏன்னா எல்லாமே ஆசீர்வாதமான வசனங்கள் பார்த்தீங்களா? அதனால அதை வாசிக்கும் போது நமக்குள்ள ஒரு பெரிய ஆனந்தம் உண்டாகுது. உயர்ந்த மேடுகளில் ஆறுகள், அதாவது மேடா இருக்கிற இடத்துல தண்ணி ரொம்ப இருக்காது, ஆனா அங்க வந்து ஆறுகளை உண்டாக்கிடுவார் ஆண்டவர். பள்ளத்தாக்களின் நடுவே ஊற்றுக்கள், ஆஹ் கீழே சாதாரண பள்ளத்தாக்கு நம்ம வயல்வெளியில பார்த்தீங்கன்னா ஊற்றுக்களை திறந்துடுவாராம் அவர். வனாந்தரத்தை தண்ணீர் தடாகமாக மாற்றிடுவாராம். வனாந்தரம்னு தண்ணியே இல்லாத இடம், ஒன்றுக்கும் அது வந்து பிரயோஜனம் இல்லாத இடம், ஒன்றும் ஒரு செடி கூட அங்கே முளைக்காது. ஆனால் அந்த இடத்த அவர் தண்ணீர் தடாகமாக மாற்றிடுவாராம். வறண்ட பூமியை நீர்க்கேணிகளுமாக்கி, வறண்ட பூமினா வறட்சியான வெடித்து வெடித்து இருக்கும் அந்த இடத்துல வந்து கிணறுகள், நீர்க்கேணிகள்லாம் என்னது, நீர் கொடுக்க தண்ணீர் கிணறுகளை உண்டாக்கி உண்டாக்கிடுவாராம். ஆஹ் வனாந்தரத்திலே கேதுரு மரங்களையும் தண்ணீர் தடாகமாக்கத்தாரில்ல, அந்த இடத்துல கேதுரு மரங்களை முளைய முளைக்க பண்ணியிருந்தாரு. சீத்தி மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவு மரங்களையும் நட்டு அந்த வனாந்தரமான இடத்துல தண்ணீர் தடாகத்தை உண்டாக்கி அங்கே வந்து என்ன செய்தாராம், கேதுரு மரங்கள், சீத்தி மரங்கள், மிருது செடிகள், ஒலிவு மரங்கள்லாம் நட்டுருந்தாரு. அவாந்தர வழியிலே தேவதார் விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன். அவாந்தர வழினா எனக்கு ஒன்றுமே முளைக்காது அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த இடத்துல தேவதார் விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன். இப்போ அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எந்த இடத்துலனாலும் அவர் எதையும் செய்ய வல்லவர். உன்னுடைய வாழ்க்கையை வனாந்தரமா இருக்குதா, உயர்ந்த மேடா இருக்குதா, பள்ளத்தாக்கா இருக்கா, வறண்ட நிலமா இருக்கா, அந்த இடங்கள்ல ஆண்டவர் சார் செழிப்பை உண்டு உண்டு பண்ணுகிறார், தண்ணீர் தடாகத்தை உண்டு பண்ணுதார், நீர்க்கேணிகளை உண்டு பண்ணுதார், ஆறுகளை ஓட செய்தார். இப்படியெல்லாம் அவர் பண்ணிட்டு அங்கே வந்து செடிகளை முளைக்க வச்சிருந்தார், மரங்களை முளைக்க வச்சிருந்தாரு. மரமே முளைக்காது, செடியே முளைக்காது, அது வந்து பயனற்ற நிலம் அப்படின்னு சொல்ல இடத்துல கூட ஆண்டவர் பயனுள்ளதாக மாற்றுகிறார். வனாந்தரத்தில் கேதுரு மரங்களையும் சீத்தி மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவு மரங்களையும் நட்டு அவாந்தர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மர புன்னை மரங்களையும் உண்டு பண்ணி எல்லாம் எல்லாம் பிரயோஜனமான மரங்கள் தான். கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்றும் யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள். பாருங்க, நம்ம அநேகருடைய சாட்சிகளை கேட்கும்போது பாருங்க, நம்முடைய சாட்சிகளுக்கும் கூட தான் ஒன்றுக்குமே உதவாத நம்மை அவர் என்ன செய்தார்? ஒரு பயனுள்ள கனிமரமாக, பயன் கொடுக்கக்கூடிய தேவதாரு மரமாக, சீத்தி மரமாக, மிருது செடியாக, ஒலிவ மரமாக, பாய்மர விருட்சமாக, புன்னை மரமாக நம்மை ஆங்காங்கே நாட்டி வைத்திருக்கிறார். அவருடைய தோட்டத்தில் நம்ம வனாந்தரமாக இருந்த நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்றி தண்ணீர் பாய செய்து நம்ம இப்படியாக மாற்றி இருக்கிறது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதான் கர்த்தருடைய கரம் இதை செய்தது என்று இஸ்ரவேலின் பரிசுத்தர் இதை படைத்தார் என்று யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள். நம்ம அதை சாட்சி சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் நம்ம ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பை ருசித்து அவருடைய வழிநடத்தலை உணர்ந்து அவருடைய ஆசீர்வாதங்களை புரிந்து செயல்பட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் நாம் அதிகமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். வறண்ட நீளத்தையும் நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே, அவாந்திர வெளியை தண்ணீராய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு சோஸ்திரம், அன்பே உமக்கு சோஸ்திரம், அப்பா உமக்கு சோஸ்திரம், அன்பே உமக்கு சோஸ்திரம். உம்மாலாகாத காரியம் என்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும், அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். அப்பா நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கை வனாந்தரமாக இருந்துப்பா, வறண்ட நிலமாக இருந்துப்பா, அவாந்தர வெளியாக இருந்துப்பா. அதை நீங்கள் ஆசீர்வதித்து இப்படியாக செழிப்பான மரங்களை கனிகளை கொடுக்கக்கூடியதாக மாற்றினீங்களே, உம்முடைய கரம் தான் இதை செய்தது என்றும் நீர் பரிசுத்தராகி நீர் தான் இதை படைத்தீர் என்று நாங்கள் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிந்து கொண்டோம் அப்பா.